madhampattyrangaraj அவர்கள் சமீபத்தில் ஜாய் கிறிசல்டாவுடைய குழந்தை அவரோடது தான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருன்னு சோஷியல் மீடியாவில் உலா வந்துச்சு. ஏன் நம்ம கூட நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இப்போது திடீர்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகளிர் ஆணையத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நான் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. டீட்டெயிலாக அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஜாயை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக கூறுகிறேன். ஜாய் என்னை அவதூறு செய்வதற்காக தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதாக பலமுறை மிரட்டியதால் இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் நடந்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரம் விளக்குகள் மகளிர் காவல காவல் நிலையத்தின் புலனாய்வு அதிகாரி முன்பும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விரிவான வாக்குமூலங்களை நான் ஏற்கனவே அளித்துள்ளேன். இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் கட்டாயப்படுத்தப்பட்டு என்னிடமிருந்து பணம் பறிக்கும் ஒரே நோக்கத்துடன் செய்யப்பட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். கமிஷனின் முன் நடந்த அடுத்தடுத்த நடவடிக்கைகளின் போது ஜாய் எனக்கு மாதத்திற்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் பராமரிப்பு தொகையாகவும் தனது பிஎம்டபிள்யூ காருக்கு ஒன்னேகால் லட்சம் மாதாந்திர இஎம்ஐயையும் செலுத்த வேண்டும் என்றும் கோரினார். நான் அந்த கோரிக்கையை மறுத்துவிட்டேன். நான் ஒருபோதும் டிஎன்ஏ பரிசோதனையை பரிசோதனையை மறுத்ததே இல்லை. மேலும் அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால், அதாவது டிஎன்ஏ டெஸ்ட் மூலியமாக நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வேன் என்றும் கூறியுள்ளேன். இந்த வாக்குமூலம் ஏற்கனவே ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலைய விசாரணை அதிகாரி முன் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் ஆணையத்தின் பரிந்துரை உத்தரவில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த வாக்குமூலத்தையும் அளிக்கவில்லை. அந்த பரிந்துரை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வேன். மேலும் உண்மையை நிறுவ அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிப்பேன். ஆணையத்தின் முன் நடந்த அனைத்தும் சட்டத்தின்படி நீதிமன்றத்தில் முறையாக சமர்ப்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸோடைய ரியாக்ஷனாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.